Hi my dear families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப சூப்பராக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் நல்லா இருக்கோம். இது வந்து ஒரு டூ டேஸ் vlog தான். என்னோட கிளீனிங் அண்ட் ரொட்டீன் அண்ட் என்னோட பூஜை இது எல்லாமே உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதனால நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ அப்படின்னு நம்பி தான் இது ஷேர் பண்ணுறேன். பட் இந்த வீடியோ வந்து லாஸ்ட் வீக்கே சென்ட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். குட்டி பையனை வச்சுட்டு என்னால் video editing and voice over கொடுக்கறதுக்கு ரொம்ப டிலே ஆயிடுச்சு. ஸோ லாஸ்ட் வீக் தேர்ஸ்டே அன்னைக்கு எடுத்திருந்த vlog and Friday vlog தான் இது. ஸோ டிலே ஆனதுக்காக ரொம்ப சாரி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்படி ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறது, எங்கிருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் வெயில் காட்டுற மாதிரி இருந்ததா, ஸோ உள்ள காய வச்சிருந்த துணியெல்லாம் வந்து மேலே காய வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை கபோர்டை வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா, ஒட்டடெல்லாம் அடித்தோம் அப்படின்னா உள்ள தூசி படியாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒர்க்கு தான் பண்ணிட்டு இருந்தேன். இதெல்லாமே பக்கெட்ல தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம லஞ்ச் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் ஒன்று ஒன்றா எடுத்து அடுக்கிட்டு இருந்தேன். எனக்கு வந்து பூஜை பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ரெண்டு பவுல் தனியாக வச்சுருக்கேன். ஸோ அப்பப்போ தண்ணி பிடிச்சி நியூவாக வாஷ் பண்ணி தனித்தனியாக எடுத்து வச்சுப்பேன். ஸோ வாஷ் பேஷன்லாம் வந்து நான் வாஷ் பண்ணவே மாட்டேன். அது எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது. ஏன்னா மேபி நம்ம நிறைய பிளேட்ஸ் எல்லாம் அங்கே கொண்டு போய் வாஷ் பண்ணுறோம், நான்வெஜ் வாஷ் பண்ணுறோம் அப்படின்றனால தனியாக ரெண்டு பக்கெட் வச்சு அண்ட் டவலுமே நான் வந்து தனியாக யூஸ் பண்ணிப்பேன். ஸ்பாஞ்ச் எல்லாமே செப்பரேட்டாக வச்சுட்டு தான் நான் வந்து வாஷ் பண்ணியிருப்பேன். நிறைய பேர் ஃபாலோ பண்ணுவீங்க, பட் என்னோட ஃபாலோ ரொட்டீன் தான் வந்து நான் உங்ககிட்ட சொல்கிறேன். என்னோட பூஜை கபோர்டு வந்து பிளேவுட் தான். ஸோ அதனால அதில் வாட்டர் பட்டால் அது ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகும், அது மூலியமா அது டேமேஜ் ஆக கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால நார்மல் ஒரு காட்டன் கிளாத் வச்சு அந்த பொட்டெல்லாமே எடுத்துட்டு அப்படியே தூசி தட்டி லாக் பண்ணி வச்சிருவேன். அப்போதான் ஒட்டடை அடிக்கும் போது உள்ள எதுவுமே போகாது. நெக்ஸ்ட் வந்து இதெல்லாம் முடிச்சுட்டு மேட் எல்லாமே அலசி போடுறதுக்காக ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறம் லஞ்சு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தேன். நிறைய பேருக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கும் இல்லையா? இப்ப வீடு கிளீனிங் எடுத்துட்டோம் அப்படின்னா அதுல இருக்கிற வாஷ்ரூம், அதுக்கப்புறம் வாஷ் பேஷன், நெக்ஸ்ட் என்னெல்லாம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா மேட்டு, அப்புறம் டவலு, பில்லோ கவர்ஸ் எல்லாமே வாஷ் பண்ணணும். அப்பதான் எனக்கு நெக்ஸ்ட் டே சாமி கும்பிடும் போது வீடே ஏதோ கிளீனிங்கா இருக்கிற மாதிரி எனக்கு தோணும். ஒட்டடை அடிக்கணும், ஃபேனை துடைக்கணும் அப்படின்றதுனால டூ ஓ கிளாக்கே நாங்கள் வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ நான் சாப்பிட்டுட்டு வந்ததுக்கப்புறம் குட்டி பையன் தூங்கி எழுந்துட்டான். அவனை வந்து ஏதாவது டைவர்ட் பண்ணி சாப்பாடு ஊட்டணும் அப்படின்னா சீக்கிரமா ஊட்டிடுவோம். அதுவும் இந்த தண்ணியில விளையாட விட்டோம் அப்படின்னா அந்த பசங்களுக்கு எங்க இருந்து தான் அந்த என்ஜாய்மெண்ட் வரும்னு தெரியல. ஸோ அதனால அதை காமிச்சிக்கிட்டே அவனுக்கு அப்படியே சாப்பாடு ஊட்டிட்டேன். அவனுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு அவனை விளையாட விட்டுட்டு பூஜை பாத்திரத்தையும் வந்து ஒரு ஒன் ஹவர் ஆச்சு எனக்கு ஃபுல்லா க்ளீன் பண்ணி தனியா எடுத்து வச்சிட்டேன்.
தென் வந்து வீடெல்லாமே ஒட்டடை அடிச்சு பெருக்கி க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இந்த செடியெல்லாம் வந்து கொஞ்சம் கட் பண்ணி புதுசாக வந்து பதியம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வைக்கிறதுக்காக எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வாஷ் ரூம் எல்லாமே க்ளீன் பண்ணி குளிச்சுட்டு வந்தாச்சு. குளிச்சுட்டு வந்து நைட்டு ஒரு நைன் ஓ கிளாக் இருக்கும். சாமி படத்துக்கு எல்லாத்துக்கும் பொட்டு வச்சுட்டு தூங்க போயிட்டேன். இது நெக்ஸ்ட் டே மார்னிங் எடுத்திருந்த விளாக் தான். ஃப்ரைடே மார்னிங் வந்து காலையில ஒரு ஃபோர் ஓ கிளாக் எழுந்து வாசல் எல்லாமே கழுவி விட்டுட்டு வீடெல்லாமே க்ளீன் பண்ணி மாப் போட்டு விட்டாச்சு. எனக்கு வந்து சாமி கும்பிடுற அன்னைக்கு மாப் போட்டாதான் வந்து கொஞ்சம் ஃபுல்ஃபில்லிங்காக இருக்கும். அதாவது முன்னாடி நாள் மாப் போட்டிருந்தா கூட சாமி கும்பிடுற அன்னைக்கு மாப் போடுறது எப்பவுமே நான் வழக்கமா வச்சுப்பேன். ஸோ அதனால அன்னைக்கு மாப்லாம் போட்டுட்டு பூஜையை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கும் போது ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு. எந்த ஒரு நல்ல விஷயம் ஆரம்பிக்கும் பொழுதும் சாக்லேட்டோட ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்ற மாதிரி எங்களுக்கு எந்த ஒரு விஷயம் நல்ல விஷயம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னாலும் அபிஷேகம் பண்றது எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் ரொம்பவே வழக்கம். அது ரொம்ப பிடிச்சும் நாங்கள் பண்ணுவோம். ஸோ வீடெல்லாமே கிளீனா இருக்கும் பொழுது நம்ம நாங்கள் மோஸ்ட்லி சிலைகளாக தான் வச்சிருக்கோம். ஸோ அதனால அதுக்கான பூஜைகளெல்லாம் கரெக்டாக பண்ணிட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சு சாமி கும்பிடுவோம். ஸோ அன்னைக்கு என்ன நடந்ததுன்னா, இப்போ நம்ம எல்லாமே பண்றதுக்கு முன்னாடி விநாயகர் பிடிச்சு வைப்போம் இல்லையா, அதே சேம் தான். விநாயகர், முருகர், அதுக்கப்புறம் அம்மன் சிலை, இது மூணுமே வச்சுட்டு அபிஷேகம் பண்ணி அதுக்கப்புறம் பொட்டு வச்சு சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இது ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ஒன்றும் பெருசாலாம் நம்ம பண்ண தேவையில்ல. பன்னீர் அண்ட் சந்தனம் அண்ட் பால் இது மூணுமே பண்ணி அபிஷேகம் பண்ணாலே போதும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் பாலால தான் அபிஷேகம் பண்ணேன். அபிஷேகம் பண்ணிட்டு பொட்டு வச்சு தீபாரத்தனை காமிக்கிறது வந்து நார்மல் ஸ்பெஷல் தான் அது. நிறைய பேர் வந்து சந்தேகப்படலாம், என்னடா அது இவங்க ரொம்ப சாமி கும்பிடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. நாங்களுமே வந்து சாமி வந்து இப்படிலாம் பண்ணணும், இப்படிலாம் ரூல்ஸ் போட்டாதான் சாமி நம்மளுக்கு வரம் கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு நார்த்திகவாதிலாம் கிடையாது. ஆஹ் நம்ம கடவுள் வந்து நம்மளோட ஃபுல் எஃபெக்டை போட்டுட்டு அதுக்கான பலனை கேட்கும் பொழுது கடவுள்கிட்ட போயிட்டு நம்ம முறையிடுவோம். ஸோ எனக்கு வந்து இதை பண்ணி கொடுங்க, நம்ம வேற யாருக்கிட்ட சொல்ல முடியும் சொல்லுங்க. ஸோ அவங்க கிட்ட சொன்னா ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கும் அப்படின்னு நம்ம நம்புவோம். அதே மாதிரி நம்மளுக்கும் நடக்கும். ஆஹ் நான் சொல்றது என்னன்னா, கடவுளை மட்டுமே நம்பிக்கிட்டு உழைப்ப நம்பாம இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்காது. நம்ம கடவுளையும் நம்பணும், அதுக்கான எஃபெக்ட் ஃபுல் எஃபெக்டை நம்ம போடணும். யாரையும் ஏமாத்தக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது. ஸோ மற்றபடி நம்ம அந்த கஷ்டத்துக்காக உழைக்கிற உழைப்பு வந்து எல்லாமே நம்மளுக்கு பலன் தரும். ஸோ அந்த மாதிரி தான் நானும் என் ஹஸ்பண்ட் வந்து எங்களோட உழைப்பை நம்பி மட்டுமே லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணோம். நாங்கள் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணும் போது எங்ககிட்ட ஒண்ணுமே கிடையாது. ஆனால் இப்போ எல்லாமே இருக்கு அப்படின்னா அது கடவுளால மட்டும்தான். நான் இந்த கடவுள் பெரியவங்க அந்த கடவுள் பெரியவங்கலாம் நான் சொல்லவே மாட்டேன். எனக்கு எல்லா கடவுளையும் பிடிக்கும். லைக் வந்து முஸ்லீம் கோவிலுக்கும் போவேன், அதுக்கப்புறம் சர்ச்சுக்கு போவேன். சர்ச்சுக்கு போகிறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். பைபிள் வசனங்கள் ரொம்ப பிடிக்கும். அதை விட ஸ்பெஷலாக அந்த சாமி கும்பிடும்போது மஞ்சள் குங்குமம் இட்டு சாமி கும்பிடுறது, தீபாரத்தனை காட்டுறதெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால நான் எல் மதமும் சம்மதம்ன்ற ஒரு பர்சன், நானும் என் ஹஸ்பண்டும். அதனால அன்னைக்கு நாங்கள் என்ன நல்ல விஷயம் பண்ண போறோம் அப்படின்னா, ஷார்ட்ஸ்ல உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருப்பேன். ஒரு பவுல் வந்து ரீஃபில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உப்பு தீபம் ஸ்டார்ட் பண்ண போறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் ஸ்டார்ட் பண்ணும்போது சாமியும் வந்து கொஞ்சம் மனக்குளிர வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வரம் கேட்கலாம் இல்லையா? ஸோ அதனாலதான் இந்த அபிஷேகம் நான் பண்ணேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். நிறைய பேர் இதை ஃபாலோ பண்றாங்க, அது பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. ஸோ நீங்களும் வந்து புதுசா ட்ரை பண்றீங்க அப்படின்னா இதை ஃபாலோ பண்ணி பாருங்க. கடவுள் நேரா வருவாங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. யார் மூலியமாவது நம்மளுக்கு ஒரு ஹெல்ப் வந்து அவங்களால கிடைக்கும். ஸோ இதை நாங்க நிறைய வாட்டி ஃபீல் பண்ணியிருக்கோம், நடந்திருக்கு. ஸோ அதனால நாங்க நம்பி இந்த பூஜையெல்லாம் ஸ்டார்ட் பண்றோம். பூஜை பண்றது பிடிச்சு அதை லைக் பண்ணி நாங்க பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுல வந்து நிறைய பேரு இப்படிலாம் சாமி கும்பிட்டாதான் சாமி வரம் கொடுக்குமா அப்படிலாம் கிடையாது. நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம மனசார நம்ம வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அது நடக்கும். அன்னைக்கு நெய்வேத்தியமா வந்து பருப்பு பாயாசம், அம்மனுக்கு பிடிச்ச பருப்பு பாயாசம். அன்னைக்கு ஆடி லாஸ்ட் வெள்ளி, அதாவது அஞ்சாவது வெள்ளி இல்லையா, ரொம்பவே ஸ்பெஷல். ஸோ அதனால பருப்பு பாயாசம் பண்ணிட்டு குபேர விளக்குமே ஏத்திருந்தேன். குபேர விளக்கு ஏத்தும் போது கிரீன் கலரை திரி போட்டு ஏத்துங்க, அது ரொம்ப விசேஷமான ஒன்று. அதுக்கப்புறம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு செவன் ஓ கிளாக் போல எங்க ஏரியாவில எப்பொழுதுமே குடியரசு தினம், சுதந்திர தினம்லாம் வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். ஸோ அதுக்கு கோலம்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. லாஸ்டா ஃபினிஷிங் டச்சுக்கு தான் நான் போனேன். ஏன்னா பூஜையெல்லாம் முடிச்சுட்டு போறதுக்கே லேட் ஆயிடுச்சு. ஸோ அங்கே போயிட்டு கோலம், அதுக்கப்புறம் பூவெல்லாம் அலங்காரம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை கொஞ்சம் வீடியோ எடுத்துட்டு பசங்களுமே ரெடி ஆயிட்டாங்க, அவங்களுமே கொஞ்சம் வீடியோ எடுத்துட்டேன். இந்த மாதிரி சேர்ந்து ஒரு விஷயம் பண்ணும் போது ரொம்ப ஜாலியா இருக்கும். அதுவும் ஒரு ஏரியாவில் எல்லாரும் சேர்ந்து, இது எத்தனை வருஷம் எங்களுக்கு இந்த குடுப்பனை கிடைக்கும்னு தெரியல. ஏன்னா வேற ஒரு இடத்துக்கு மாறும்போது ரொம்பவே மிஸ் பண்ணுவோம். அன்னைக்கு சீஃப் கெஸ்டா என்னோட நெய்பர் ஒருத்தவங்க தான் வந்து கொடியேத்துனாங்க. அதாவது எங்க ஏரியாவிலேயே வந்து ஆஹ் எல்லாருமே இதை ஃபீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு அவங்க தான் வந்து கொடியேத்திருந்தாங்க. திருப்தியா வந்து கொடியெல்லாம் ஏத்துனதுக்கு அப்புறம் இறை வணக்கம், பாட்டு, பசங்கெல்லாம் ஸ்பீச் எல்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு மார்னிங் டிஃபனும் வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த டிஃபனுமே நல்லா திருப்தியா சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் டே என்ன, நம்மளோட ஒர்க்குக்கு நம்ம ரொட்டீனுக்கு வந்துடணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம ரொட்டீன் ஒர்க்குக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அண்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நிறைய டிப்ஸ்லாம் இருக்கும் நம்புறேன். இன்னும் நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.